இந்த வாராகி உன்னை தேடி நல்ல நாளில்தான் என் செல்ல பிள்ளைகளை சந்திக்க வந்திருக்கின்றேன். உன்னை சந்திப்பதற்கு எனக்கு காரணம் தேவையோ என இல்லைதானே என் தங்கமே. உன் வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த வாராகியே உன்னை தேடி வந்து இருக்கும் போது நீ எதற்காக தங்கமே அங்கும் இங்குமாக இங்கு பதற்றத்தை அடைந்து கொண்டிருக்கின்றாய்? ஒவ்வொரு நொடியிலும் உனக்கான நல்லதொரு பயணத்தை தொடங்கி வைப்பதற்கு இந்த தாயே முன்னின்று உன் வாழ்க்கையை தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எந்த விஷயத்தை நினைத்து மனம் வருந்தினாயோ அந்த விஷயத்தை நான் உனக்காக உன்னை தேடி வரச் செய்ய போகிறேன். உன்னை விட்டு பிரிந்தவர் புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டார் என்றுதானே என் பிள்ளைகள் மனம் வருத்தம் அடைந்து கொண்டிருந்தார்கள். அந்த வருத்தத்திற்கெல்லாம் இப்பொழுது விடை கொடுக்கும் தருணம் வந்துவிட்டது. உனக்கான வெற்றியின் தருணத்திற்காக இப்பொழுது இந்த தாய் நான் உன்னை தேடி வந்திருக்கும் போது உன் வெற்றியின் பலனை தருவதற்கு நான் இன்னும் அதிகமாக உனக்கு பதிலாக இங்கு உழைத்து கொண்டு தான் இருக்கின்றேன். யார் ஒருவர் உனக்கானவராக வர வேண்டும் என்று நினைத்தாயோ அவரே உன்னை தேடி வரப்போகும் சூழ்நிலையை உருவாக்கத்தான் இப்பொழுது இந்த தாய் வந்து கொண்டிருக்கின்றேன். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் நல்லதொரு வெற்றியை தருவதற்கு, உன் வெற்றியின் பலனை தருவதற்கு இந்த தாயே முன்னின்று வழிநடத்தி செல்லும் போது நீ எதை பற்றியும் யோசிக்காதே என் தங்கமே. உனக்கான சந்தோஷத்தையும் உனக்கான வெற்றியின் தருணத்தையும் நானே இப்பொழுது தரப்போகும் நிலைமைக்கு வந்துவிட்ட பிறகும் நீ எதை நினைத்து மனம் வருந்துகிறாய்? எப்படியாயினும் சரி, எனக்கான வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு, எனக்கான வாழ்க்கையை வாழ்வதற்கு எனக்கு ஒரு புதிய நம்பிக்கை வேண்டும் என்று நீ சொன்னாயல்லவா? அந்த புதிய நம்பிக்கையை உனக்கு தருவதற்காகத்தான் இந்த தாய் வந்து இருக்கின்றேன். நல்லதொரு விஷயமாக இருக்கும்போது நீ ஏன் அதை எடுப்பதற்கு தயக்கம் காட்டிக்கொண்டே இருக்கின்றாய்? எவ்வளவு விஷயமாக இருந்தாலும் சரி, உனக்கு இதுதான் நடக்க வேண்டும் என்று நான் விதித்த விதியின்படி நடந்து கொண்டு இருக்கும்போது, அந்த விதியே உன் வாழ்க்கையின் பயணமாக இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் மனம் வருந்தவே வேண்டாம், எதை பற்றியும் மனம் கலங்கவே வேண்டாம். நீ நினைக்கின்ற வேளையிலே நான் உனக்கு நல்லதொரு விஷயத்தை சொல்வதற்கும் செய்வதற்கும் தான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை பிரிந்தவர் அப்படியே சென்று விடுவாரோ என்ற மனத்தயக்கம்தானே உன்னுள் இருந்து கொண்டு இருக்கின்றது. அந்த தயக்கத்திற்கு விடை கொடுத்து உன்னை விட்டு பிரிந்தவரே உன்னை வந்து சேரும்படியான நிகழ்வுகளை நடத்தி உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கு வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் மனம் அருந்த வேண்டாம்.
என் தங்கமே, உன்னை முதலில் மாற்றிக்கொள். உனக்கான வெற்றியை தருணத்தை பெறுவதற்கு என்னென்ன முயற்சிகள் செய்ய வேண்டுமோ அதை செய்வதற்காக இருந்து கொள். எத்தனை சோகங்கள் வந்தாலும் அத்தனை சோகத்திலும் இந்த தாய் காப்பாற்ற வருவாள் என்று தீர்க்கமாக நம்பு. உன் தீர்க்கமான நம்பிக்கையே உன்னை நல்லதொரு பயணத்திற்கு அழைத்து செல்லத்தான் போகிறது. எந்த நிலையிலும் என் பிள்ளைகளுக்கான வெற்றியை தருவதிலிருந்து நான் பின்வாங்கப் போவதில்லை என்பதில் மட்டும் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. என் தங்க பிள்ளையே, இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நான் சொன்னதில்லை. ஆனால் இப்படி இருந்தால் உன் மனம் சந்தோஷப்படும்படியான நல்ல நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும் என்று தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது உன் மனமும் உன் வாழ்க்கையும் அங்கு எதை நோக்கி சென்று கொண்டு இருக்கின்றதோ அதை நோக்கிய பயணத்தில் உனக்கு நல்லதொரு தீர்வை சொல்வதற்குத்தான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். வருவது என்ன வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் உன் வெற்றியின் பயணத்தை தருவதற்கு இந்த தாய் இருந்து கொண்டு இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது உன்னை விட்டு பிரிந்தவர் பிரிந்தவராகவே இருப்பாரோ என்று எண்ணி விடாதே. பிரிந்தவரும் திரும்ப வரும் சேரும் தருணத்தை உனக்கு தருவதற்காகத்தான் இந்த தாய் நான் உன்னோடு சேர்ந்து வந்து இருக்கின்றேன். என்ன வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் அங்கு நடந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் இந்த பயணத்திலிருந்து எப்படி மீண்டு நான் என் வாழ்க்கையின் பயணத்தை மீட்டு கொண்டு வரப்போகிறேன் என்று நீ யோசிக்காதே. பெருஞ்சுமையாக நினைத்து விட்டால் அது பெரும் சுமையாகத்தான் இருக்கும். அந்த சுமைகளில் இருந்து மீட்டு வந்து உனக்கான வெற்றிக்கே என்னை வழிவகை செய்து விடு. என் கரத்தை கெட்டியாக பற்றிக்கொள். ஒன்றை மட்டும் தெளிவாக்கிக்கொள். எத்தனை சோகங்கள் வந்தாலும் என் தாய் எனக்கு நல்லதை மட்டும்தான் செய்வாள், இறுதியில் எனக்கு வெற்றியை மட்டும்தான் தருவாள் என்பதில் தெளிவாகவும் உறுதியாகவும் இரு. உனக்கு இப்படி ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று நானே உன்னுள் சொல்லி கொண்டும் செய்து கொண்டும் இருக்கும்போது நீ எதை நினைத்தும் மனம் வருந்தவே வேண்டாம். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, நீ உன் நேசித்தவரை பற்றி மனமருந்தாதே. அவரே உன்னை தேடும் வரும்படியான நிகழ்வுகளை நடத்தி உனக்கு நல்லதொரு நிகழ்வை நடத்தி தருவதற்குத்தான் உன் தாய் வராகி நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். உன்னுடைய புது முயற்சி ஜெயிப்பதற்கான வாழ்த்துக்களை என்னிடமிருந்து பெற்றுக்கொள்ளும் போது எதற்காக தங்க பிள்ளையே உன் மனதிற்குள் எதையெதையோ நினைக்கின்றாய்? சோகத்தோடு வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் போதும், சோதனையோடு இருந்த வாழ்க்கையெல்லாம் போதும். அந்த சோகத்திற்கும் சோதனைக்கும் நீ வெற்றி பெறும் தருவாயில் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் மனம் வருந்தவே வேண்டாம்.
உன்னை வெறுத்தவர்கள் அப்படியோ சென்று விடுவார்களோ என்றுதானே நீ என்னை இங்கு வெறுத்து கொண்டு இருக்கின்றாய். அந்த அளவுக்கெல்லாம் நான் உன்னை கைவிடப் போவதே இல்லை. வெறுத்தவர்கள் அப்படியே போய்விட்டால் உன் வாழ்க்கையை நான் எப்படி முழுமையாக்கிவிட முடியும்? என் தங்கமே, உன் வாழ்க்கையின் தன்மையை முழுமையாக்குவதற்குத்தான் இந்த வாராகி நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். யார் உன்னை வெறுத்தவர்கள் என்று நினைத்தாயோ அவர்களே உன்னை தேடி வரும் சூழ்நிலையை உருவாக்கத்தான் வந்து இருக்கின்றேன். உனக்கு நல்லதொரு விஷயத்தை செய்வதற்கு இந்த தாய் முடிவெடுத்து விட்ட போதிலும் இனி யார் தடுத்தாலும் சரி, உனக்கு நல்லதை செய்வதற்குத்தான் இந்த தாயானவள் வந்து கொண்டு இருக்கின்றேன். நான் உன்னை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டு இருக்கும்போது நீயோ யாருமில்லை யாருமில்லை என்று எண்ணிக்கொள்ளாதே. யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் வாழ்க்கையின் பயணத்தை முழுமையாக்குவதற்கு வந்து இருக்கும்போது நீ எதை நினைத்தும் உன் மனம் வருந்த வேண்டாம். உன் சந்தோஷத்தின் பயணத்தில் நான் உன் கூடவே இருந்து உனக்கு வெற்றி பயணத்தை தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதற்கு தங்க பிள்ளையே உன் மனம் வருந்திக் கொண்டு இருக்கிறாய்? உன் மனம் கலங்குவதற்கு இங்கு என்ன வழி இருக்கப் போகிறது? அந்த வழியைத்தான் நான் தேடி கண்டுபிடித்து உனக்கான வெற்றியின் பயணத்தை தருவதற்கு வந்திருக்கின்றேனே. அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. உன் நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் தருவதற்குத்தான் இந்த தாய் நான் உன்னை சேர்ந்து வந்திருக்கின்றேன். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, உனக்கு எது வேண்டுமோ அதை என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. இவ்வளவுதானா என்று எண்ணிக்கொண்டிருந்த வாழ்க்கையில் எத்துணை சோகங்கள் இருந்தாலும் அதை தூள் தூளாக தவிடு பொடியாக மாற்றி என்னை நல்வழிப்படுத்துவதற்கும் என்னை வெற்றியின் பாதையில் அழைத்து செல்வதற்கும் என் தாய் எனக்காக வந்து கொண்டு இருக்கும்போது நான் யாரிடமும் காத்திருக்கும் நிலையை உருவாக்கப் போவதே இல்லை. யாரிடமும் கையேந்து நிலையும் என் தாய் என்னை வைக்கப் போவதே இல்லை என்பதில் நீ தெளிவாக இரு. என் பிள்ளைகளின் மனதில் நான் வெற்றியின் பயணத்தை தொடங்கிவிட்டேன். இனி ஒரு வாழ்க்கை இப்படியே அமையுமோ என்ற பதற்றத்தோடு இருக்கும் வேளையிலே இந்த பதற்றத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்து இதுவும் கடந்து போகத்தான் போகிறது என்ற சூழ்நிலையை உனக்குள் உருவாக்கத்தான் வந்திருக்கின்றேன். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, உனக்கு வெற்றியின் பயணத்தை தருவது இந்த தாயாக இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் உன் மனம் வருந்தவே வேண்டாம். உன் மனதிற்குள் என்ன நடக்கிறதோ அந்த போராட்டத்தை முழுமையாக அறிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் தானே உனக்கு நல்லதொரு தீர்வை சொல்வதற்கு இந்த தாயே வந்து கொண்டு இருக்கின்றேன். இனி எதுவாக இருந்தாலும் சரி, எனக்கான பலனை தருவதிலிருந்து என் தாய் விலகப் போவதே இல்லை என்பதில் என் மீது உறுதியாகும் தெளிவாகும் இரு.
உனக்கு நல்லதை செய்வதற்கு நானே உன் வாழ்க்கை வழிநடத்த வந்திருக்கும் போது நீ யாருமில்லை என்பதை யோசிக்காதே. உன் கரத்தை பற்றியிருப்பவள் சாதாரணமானவளா? உன் வாழ்க்கையாகவே நீ வாழப்போகும் தருணத்தை எட்டி இருக்கும் போது இனி எதை பற்றி யோசிக்கின்றாய்? உன் மனதிற்குள் இருக்கின்ற கவலைக்கும் வலிகளுக்கும் விடை கொடுக்க இந்த தாயே நான் உன்னை சேர்ந்து வந்து இருக்கும் போது நீ எதை பற்றியும் யோசிக்காதே. நல்லதொரு தருணத்தை முடிவாக்க தர வந்து இருக்கும் போது உன் வெற்றியின் பயணம் இங்கு தொடங்கத்தான் போகிறது. நம்பிக்கைக்குரியவளாக இந்த தாய் உன்னை நோக்கி வந்திருக்கும் போது நீ எதை நினைத்து தங்கமே வருத்தப்படுகிறாய்? அந்த வருத்தங்களை எல்லாம் தாண்டி நீ ஜெயிக்கப் போகும் கட்டத்தை எட்டி இருக்கின்றாய். நீ நினைத்ததை நான் பலிக்கச் செய்ய போகிறேன் பார். வெற்றி உனதாகத்தான் இங்கு மாறும். ஓம் வராகி தாயே போற்றி.